வடிவேல் சார் பையில மாட்டிக்கிட்டு
சின்ன ரிக்வஸ்ட் மேடம்.
என்ன?
இந்த ஒரு ஒரு முறையும் கை நாட்டி வச்சுட்டு ஒரு ஒரு முறையும் போயிட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜனங்களுக்கு. இதுக்கு முன்னால் இருந்த மாதிரியே அதே மாதிரி முறைப்படி வந்தா நல்லா இருக்கும்.
முன்னாடி எப்படி கொடுத்தாங்க?
ஒரு முறை கை நாட்டி வச்சுட்டா கண்டினியூ ஒரே முறையா எல்லாம் பொருள் வாங்கிக்கலாம்.
இந்த தடவை அப்படி ஆக்கிட்டாங்க. இந்த மாசம் ஒரு தடவை நீங்க கை நாட்டு வச்சுட்டு எல்லா பொருளுக்கும் ஒரு தடவை வச்சா போதும் அப்படி ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி கண் இதுவும் இப்ப கிடையாது.
பட் இப்போ இல்ல, இந்த மாசம் எப்படி நடக்கும்? போன மாசம் நாங்க அப்படிதான் வாங்கினோம்.
ஒரு தடவை வச்சுட்டு எல்லா பொருளுக்கும் ஒரு தடவை தானே, ஒவ்வொரு தடவை. இப்ப மாத்திட்டாங்கல்லப்பா, மாத்திட்டாங்கப்பா. இந்த தடவை ஒரு தடவை வச்சா போதும் எல்லா பொருளும்.
எல்லா வில்லேஜ்லேருந்து வர
வேற என்ன?
இந்த ஸ்டோர்ல மட்டும்தான் அதிக ஜனம் இருக்கு மேடம். நாலஞ்சு
ஆமாங்க மேடம்.
எவ்வளவு காடு இங்க? எவ்வளவு காடுப்பா?
இந்த எம்ஜிஆர்
எம்ஜிஆர் நகர், சுந்தரியம்மன் கோயில் எல்லாம் காலியா இருக்கு. யாருமே இருக்கிறது இல்ல.
அப்படியா? நேத்து எவ்வளவு பேருக்கு பொருள் கொடுத்தீங்க?
நாலஞ்சு
ஆ?
நாலஞ்சு வில்லேஜ் வருவாங்க.
அடுக்கம்பாறை அங்க இங்க எல்லாம் வர்றாங்க. அடுக்கம்பாறை எல்லாம் வர்றாங்க.
காடை பிரிக்க முடியுமான்னு பாக்குறோம். சரியா?
கொஞ்சம் அது ரிக்வஸ்ட் மேடம், ப்ளீஸ்.
எவ்வளவு பொருள் வந்ததுப்பா?
ஜனத்தொகை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எவ்வளவு பொருள் வந்தது?
ஐயா நான்
துவரம் பருப்பு, பாமாயில்.
மித்திரன் உள்ள எத்தனை மூட்டைன்னு பாருங்க. போயிட்டு கொஞ்சம் வழி விட்டுருங்க. உள்ள போயிட்டு மூட்டை போங்க போய்.
கண்டினியூவா போட்டாலும் இங்கே ஒரு நாள் அங்கே
அண்ணா கொஞ்சம் உள்ள போங்க, இல்லை வழி விடுங்க.
எந்த கடை இது?
சார் இருங்க இருங்க சொல்லிட்டு இருங்க.
ஆ?
உங்களுக்கு பிரச்சனை மாட்டாங்க.
அங்க எவ்வளவு காடு?
பரவாயில்ல,
சரி, நான் ஏற்பாடு பண்றேன்.
காடு வேற ஜாஸ்தி இருக்கு மேடம் இங்க.
நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஏதோ 50 60 ஆண்டு கால கட்டடம் மாதிரி இருக்கு.
அதெல்லாம் எடுக்க வேணாம்டா, அதெல்லாம் எடுக்க வேணாம்டா. அது அதெல்லாம்
அது என்னது? 20 பேர் வந்திருக்காங்களா? Very good,
உக்காரு.
very good. மத்தியானம் சமையல் பண்ணிட்டீங்களா?
இப்பதான் வச்சு
அந்த ஃபேஸ் இதெல்லாம் பண்றீங்களா? ஸ்டோர்ல அது போட்டீங்களா ஆப்ல? சரி. இன்னைக்கு என்ன சாப்பாடுமா?
லெமன் சாதம், லெமன் சாதம் உக்காரு.
சாப்பிட்டீங்களா?
ஆ, வை வை, கீழே கீழே வை.
சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு என்ன என்ன சொல்லுவாங்க? சொல்லு சொல்லுங்க.
எழுந்துருங்க.
உட்கார்ந்து உட்கார்ந்து சொல்லட்டும். ஒரு குழந்தைய சொல்லட்டும்.
தனுஷ்
டேஸ் ஆஃப் the week சொல்லுங்க. டேஸ் ஆஃப் the week சொல்லுங்க.
ஏன் சொல்லு தனுஷ், ஏன் சொல்லு, ஏந்திரு, இல்ல ஏந்திரு, ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
எழுந்துருங்க. யார் சொல்றீங்க டேஸ் ஆஃப் the week?
உட்கார்ந்துட்டே சொல்லு. உட்கார்ந்து.
சரி சொல்லு, அப்படியே சொல்லு. தனுஷ் நீ சொல்லு.
மகா, Days of the week சொல்லுங்க.
சத்தமா சொல்லு.
சூப்பர்.
Month of the year சொல்லுங்க.
சொல்லு.
ஜனவரி.
Very good. எவ்வளவு நாளா வராங்கம்மா? எத்தனை மாசமா வராரு தம்பி?
அவங்க ஒரு போன வருஷம் வந்து வராங்க மேடம்.
Very good.
Tanishka.
சின்ன பசங்க.
சித்திரை வைகாசி சொல்லுங்க.
Tanishka யாரு?
சித்திரை வைகாசி சொல்லு. யார் சொல்ற சொல்லு. தனுசு சொல்லு.
மகா.
Very good.
சொல்லு. ஆடி.
Very good, very good, very good. Compound இருக்கா என்ன? செடியெல்லாம் கிளீனா இருக்கா?
பாரு.
தண்ணி வருதா? பாத்ரூம். என்னதுமா இது?
பாருங்க.
முட்டைக்கா?
சாப்பாடு.
இது என்னது?
தண்ணி.
காய்ச்சி ஆற வச்ச தண்ணி இல்லையா?
தண்ணி வச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு
தண்ணி இவ்வளவு போதுமாமா? இல்ல.
அவங்க வாட்டர்
ஒரு நிமிஷம் வெளியே வந்துடுறேன்.
வழிவிடுப்பா, வழிவிடுப்பா, வழிவிடுப்பா.
Very good, very good. அப்படியா? சரி. வெரி குட். இந்தாங்க, இந்தாங்க.
எல்லாம் thank you சொல்லு, thank you சொல்லு. வாங்கின்னு வை, அப்படியே வை, ஆகாஷ் கீழே வை.
இந்தாங்க. நீங்க எல்லாருக்கும், எல்லாருக்கும்.
நீங்க கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
சார் கொஞ்சம் இப்படி சார்.
இல்லை, இந்த நம்பர் சேவ் இல்லை சார். நான் இதுக்கு சேவ் பண்ணிக்கிறேன். மேடம் கிட்ட கொடுக்குறேன். சரி சார், சரி சார், மேடம் கிட்ட கொடுக்குறேன்.
Hello, good morning கிளித்தான்பட்டறை கடையில 800 கார்டு இருக்கு. இதே இந்த சேல்ஸ்மேன் தான் அங்க இது விருதம்பட்டு கடையிலயும் இன்சார்ஜ் போல இருக்கு. அங்க 900 கார்டு இருக்கான். சரி, ஆமா, சரி.
நிலையங்கள் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இன்றைக்கு காணொலி காட்சி வாயிலாக 34 மாவட்டங்களில் இருந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு 7/5/2022 அன்று சட்டப்பேரவை விதி எண் 110 கீழ் அமைக்கப்பட்டு 6/6/2023 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைத்து சிறப்பான முறையில் தற்போது இயங்கி வருகிறது. தற்போது இரண்டாம் கட்டமாக 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம் பெரியாத்துக்குறிச்சி, திண்டுக்கல் மாவட்டம் மார்க்கம்பட்டி, காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம், பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூர், தென்காசி மாவட்டம் கீழக்கலங்கல், தேனி மாவட்டம் அரண்மனை புதூர்.
சார் நீங்களா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. டேய் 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 டேய், நீங்க உட்காருங்க சார், முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க சார், கேமரா மறைப்பீங்க. உட்காருங்க உட்காருங்க.
208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா நீங்க உட்காருங்க, அவர் உட்கார சொன்னா கேமரா மறைக்குதுண்ணா, அவர் உட்கார சொன்னா.
அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற
அப்புறம் டேய்
பின்னாடி பின்னாடி
தம்பி ஒரு நிமிஷம்.
அசோகனா
சார்
இது
கை கொஞ்சம் பின்னாடி இருக்குண்ணா, ஒரு நிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிறேன்.
உனக்கு
நான் இன்னொரு முறை கலெக்டர் பண்ணி தான்டா வச்சுக்கிறேன்.
கவுன்சில் ரெண்டு பேரும் வாங்க. அண்ணா வடிவேல்ண்ணா, வடிவேல்ண்ணா.
மேடம் அப்படியே ஒரு டைம்
அண்ணா ஒரே ஒரு மேடம் கலெக்டர் மேடம். அண்ணா அண்ணா இந்த முறையாவது கொஞ்சம் ஒன்று அசைவாண்ணா, கொஞ்சம் கீழே வேணாம்.
முன்னாடி வா, கேமரா தான் வந்து ஹாஸ்பிட்டல் நேரா
கொஞ்சம் என்ன
நடராஜன் கொஞ்சம் கேமரா எடு.
என்ன என்ன ஆயிட்டாதுடா.
உள்ள போயிடு, உள்ள போயிடு.
அண்ணா அண்ணா பாபு பாபு அண்ணா
ஆடா பிரபு.
இவங்க என்ன ஒரு கோட்டை ரெண்டு கோட்டை அவ்வளோதான், இஷ்டத்துக்கு எத்தனை
எடுக்க போறோம் தெரிஞ்சோன்னு ஏறிடும். அதை பார்த்தாவே வரும். அது பார்த்தீங்கன்னாவே.
தம்பி, இந்த ஆண்டி கேமரா கொஞ்சம் கை கீழே இருக்காம்பா.
சரிண்ணா சரி.
அம்மா காணா.